நடக்க போகிற காரியங்கள். ஏன்னா அடுத்த டைம்ல இது வருது. வாசிங்க யோவேல் புஸ்தகம் ஒன்றாம் ஆறாவது அஞ்சாவது வச ஆறாவது வசனத்தை வாசிங்க.
விழித்து அழுங்கள், திராட்சரசம் குடிக்கிற
இல்ல இல்ல அஞ்சாவது வசனம் வாசிங்க.
வெறியரே விழித்து அஞ்சு.
அஞ்சா வாசிக்கிறீங்க, ஆறா? ஆறு ஆறு வாசிங்க.
எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி
ஆ எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறது.
என் தேசத்தின் மேல் வருகிறது. அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், துஷ்ட சிங்கத்தின் கடைவாய் பற்கள் அதற்கு உண்டு.
அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், துஷ்ட சிங்கத்தின் கடவாய் பற்கள் அதற்கு உண்டு. இப்போ இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வரப்போகிற ஒரு பெரிய ஜனம், ஒரு பெரிய கூட்டம் எழும்பி வரப்போகிறது. அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், அதன் கடவாய் பற்கள் துஷ்ட சிங்கத்தின் பற்கள் அப்படின்னு இருக்கு. யார் வரப்போறா, இஸ்ரவேலுக்கு விரோதமா என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான தீர்க்க தரிசனம் தான் அங்கே உரைக்கப்பட்டிருக்கு. முதல்ல இது யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போலிருந்தது.
நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போல இருந்தது.
அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய்
ம் ம் நல்லா கவனிங்க. அதன் வாய் சிங்கத்தின் வாயை போலவும் இருந்தன.
சிங்கத்தின் வாயை போலவும் இருந்தன இருந்தன. வலு
யாரை பத்தி இது சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டா, ஒரு மிருகம் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வந்தன அப்படின்னு இருக்கு ஒன்னாவது வசனத்துல. இங்க நீங்க வாசிச்ச யோவேல் ஒன்னு ஆறுல ஒரு பெரிய ஜாதி என் ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பி வருகிறது அப்படின்னு இருக்கு. துஷ்ட சிங்கத்தின் பற்கள், அங்க வாய் சிங்கத்தின் வாய். யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா வெளிப்படுத்தல் பதிமூணுல வரப்போகிற மிகப்பெரியதான வல்லரசு, மிகப்பெரிய கவர்மெண்ட் யூரோப்பியன் யூனியனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன சொல்றீங்க, எப்படி வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்க. இப்ப நீங்க பாக்குற வார் இருக்குல்ல, இந்த war leads to third world வாருக்கு lead போகும். இது அப்படியே மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி போகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஆரம்பிச்ச இடம் வந்து அப்படிப்பட்டதான ஒரு இடம். எதுக்குன்னா இஸ்ரவேல் மலைக்கு விரோதமா ஆரம்பிச்சிருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு இல்ல நாளைக்கு நாளை மறுநாள் இந்த தொடர் காரியத்துல நம்ம என்ன செய்யலாம், அதை பத்தி பார்க்கலாம். பர்டிகுலரா அந்த வார் பத்தி. சோ இந்த வார் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற war leads to third world வாராக இருக்கும். அதுக்கு முன்னாடி மிக முக்கியமாக ரெண்டு சம்பவம் நடக்கும். ஏற்கனவே நாங்க அந்த வீடியோல சொல்லி இருக்கிறோம், ஒருவேளை கேட்டிருப்பீங்க. ஒண்ணு, இந்த யுத்தத்தின் முடிவில புது வல்லரசு உருவாகும், நியூ சூப்பர் பவர்.
ஒவ்வொரு உலக யுத்தம் முடியும் போது ஒரு சூப்பர் பவர் வரும். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடியும் போது யூகே சூப்பர் பவராக மாறுச்சு. செகண்ட் வேர்ல்டு வார் முடியும் போது அமெரிக்கா சூப்பர் பவராக மாறுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா தான் இருக்கு. இப்போ அமெரிக்கா வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, பொருளாதாரத்துல வீழ்ச்சி விழுந்துருச்சு. இப்போ மத்த காரியங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டே இருக்கு. அமெரிக்காவுடைய கடன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், முப்பத்தி மூணு ட்ரில்லியன் கோடியை தாண்டிடுச்சு. சோ அடைக்க முடியாத இடத்துக்கு அமெரிக்கா போயிடுச்சு. சோ அமெரிக்காவுடைய வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்க பாப்பீங்க, பிரிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிரிக்ஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. Brazil, Russia, India, China, South Africa இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கரன்சி ஆரம்பிச்சு இப்ப இருபத்தி ரெண்டு நாடுகள் அதோட கூட சேர்ந்து இருக்கிறாங்க. இது ஒண்ணுத்துக்குமே ஆகாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது சும்மா அப்படி எழும்பி வரும். ஆனா அடுத்து வரக்கூடிய கரன்சி இவங்க தான், யூரோப்பியன் யூனியன். மூணாவது வல்லரசாக. ஏன்னா பைபிள் படி பத்து கொம்பு உள்ள ஏழு தலை உள்ள ஒரு மிருகம், ஒரு ராஜ்யம் தான் எழும்பி வரணும். பத்து கொம்புனா பத்து ராஜா, ஏழு தலைனா ஏழு மலை. அந்த வெளிப்படுத்தல் பதிமூணுல இருக்கு, எல்லாம் நீங்க பார்க்கலாம். பத்து கொம்புனா இவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் பத்து நாடுகள் இருக்கு இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க கிட்ட தான் ஏழு தலை உள்ள நகரம் இருக்கு, இத்தாலி, ரோம், ஏழு தலை உள்ள நகரம் இருக்கு. சோ இவங்க தான் அடுத்து எழும்பி வரணும் பைபிள் கணக்குப்படி. இவங்களுடைய கரன்சி அது டிஜிட்டலாகவும் இருக்கலாம், டிஜிட்டல் கரன்சியாக மாறி யூரோ என்று சொல்லக்கூடிய இவங்க தான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு இவங்க தான் காரணம். மிக முக்கியமான உக்ரைனை நேட்டோக்குள்ள கொண்டு வந்து உக்ரைனை யூரோப்பியன் யூனியனுக்குள்ள கொண்டு வரணும்னு இவங்க பண்ணதோட விளைவு தான் ரஷ்யா வாரே ஆரம்பிச்சிச்சு. சோ இப்போ இவங்க தான் அதுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கிறாங்க. இந்த தேர்ட் வேர்ல்டு வார் முடியும் போது இவங்க சூப்பர் பவரா மாறுவாங்க. இவங்க தான் இந்த கவர்மெண்ட்ல தான் வரப்போற யூரோப்பியன் யூனியன்ல தான் கடைசியா வரக்கூடிய ஒரு கிங். அவன் தான் பைபிள் சொல்லக்கூடிய ஆன்டி கிரைஸ்டாக இருப்பான். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக எழும்பி தேவாலயத்தை தீட்டுப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். இதுதான் யோவேல் ஒன்னு ஆறுல இருக்கு. வேதம் சொல்லுது, எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி. ஏன்னு கேட்டா இப்பவே இவங்க கிட்ட இருபத்தி ஒன்பது நாடு இருக்கு யூரோப்பியன் யூனியனுக்குள்ள. இருபத்தெட்டு பிளஸ் உக்ரைன் இருபத்தி ஒன்பது, இன்னும் சில நாடுகள் அப்ளை பண்ணிருக்கிறாங்க. சோ இவங்க சேரும் போது ஒரு பெரிய கூட்டம், பலத்த ஜாதி, எல்லாரும் ஒன்னா சேருவாங்க. இதுலயே பாருங்க, பிரான்ஸ் இருக்கு. பிரான்ஸ் ஒரு மிகப்பெரியதான ராணுவ காரியங்கள். அதே மாதிரி இத்தாலி இருக்கு. அதே மாதிரி இவங்க கிட்ட வந்துட்டு யூரோப்பியன் யூனியனுக்குள்ள மத்த நாடுகளும் கலந்துருக்கு. எல்லாம் இருபத்தி ஒன்பது நாடு இருக்கு. சோ இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஜாதியாக எழும்பும் போது கடைசியாக இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஆன்டி கிரைஸ்ட், சூப்பர் பவர். அந்த ஆன்டி கிரைஸ்ட் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவான். அந்த கிங்டம் இது. இதை நாங்க ஒரு ப்ரூஃபோட தனி மெசேஜாவே இது இருக்கு. ஒருவேளை பார்க்க விரும்புனா நீங்க போய் பார்த்துக்கோங்க, ஆன்லைன்ல இருக்கு. சோ இதுதான் யூரோப்பியன் யூனியன். அடுத்து வரக்கூடிய யோவேல் ஒன்னு ஆறு, எண்ணி முடியாத பலத்த ஜாதி எழும்பி வரும் என்று வேதம் சொல்லுது.
சோ இப்போ இந்த ஒரு கவர்மெண்ட் தான் அடுத்து எழும்பி வர வேண்டியதான ஒரு கவர்மெண்ட். இப்போ இவங்க வந்துட்டு இந்த இஸ்ரேல் ஹமாஸ், இந்த இஸ்ரேல் ரஷ்யா பிரச்சனையில இப்போ இவங்க நுழைஞ்சிருக்காங்க. இப்பதான் உள்ள வந்திருக்கிறாங்க. யூரோப்பியன் யூனியனுக்குள்ள பெரிய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சிருக்குது. இவங்களுக்குள்ளேயே இப்போ யாருக்கு ஹெல்ப் பண்ணணும், யாருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அடுத்த சூப்பர் பவராக இவர்கள் தான் உருவாகி வரணும். வேதத்தின்படி கணக்கின்படி அடுத்த பத்து நாடுகள் கூட்டமைப்பு இதுதான் எழும்பி வரணும். இப்ப அந்த ஜாதி, அதாவது அந்த நாடு ரெடியாக இருக்கிறது, எழும்பி வருவதற்கு ரெடியாக இருக்கு. இவங்க இன்னைக்கு நேரத்துல ஏறக்குறைய ஒரு ஐம்பது வருஷமாக இதுக்கான ஆயத்தத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இப்ப ரெடியாகி அடுத்த சூப்பர் பவராக உருவாவதற்கு இவங்க ரெடியாக இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்றார். வாசிங்க, நம்ம அதை வாசிட்டு முடிக்கலாம். வாசிங்க. ஆஹ் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அந்த நாளின் நிமித்தம் ஐயோ,
அந்த நாளின் நிமித்தம் ஐயோ, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கிறது. அது சங்காரம் போல சர்வ வல்லவரிடத்திலிருந்து வருகிறது.
ம் கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. இது நடந்து கொண்டிருக்கும் போது ஓசியா புஸ்தகத்துல சொல்லாத ஒரு வார்த்தை, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது என்று ஓசியா புஸ்தகத்துல சொல்லாத ஒரு வார்த்தை யோவேல் ஆரம்பிக்குது. ஒன்னு பதினஞ்சு யோவேல். ரெண்டாவது வாசிங்க, யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க.
சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள்,
சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள்.
என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள்.
ம் ம்
தேசத்தின் குடிகள் எல்லாம் தத்தளிக்க கடவர்கள்.
ம்
ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாய் இருக்கிறது, அது சமீபமாய் இருக்கிறது.
கர்த்தருடைய நாள் வருகிறது. ரெண்டாவது மூணாவது வாசிங்க, ரெண்டாம் அதிகாரம் யோவேல் புஸ்தகம் பதினோராவது வசனம் வாசிங்க.
அது அவைகளுக்கு முன்னாக அவைகளுக்கு முன்னாக கர்த்தர் தமது சேனைக்கு முன் சத்தமிடுவார்.
பதினோராவது வசனம். ம்
அவருடைய பாளையம் மகா பெரிது, அவருடைய வார்த்தையின்படி செய்கிறதற்கு வல்லமை உள்ளது.
ம்
கர்த்தருடைய நாள் பெரிதும் மகா பயங்கரமாயிருக்கும், அதை சகிக்கிறவன் யார்?
ஓ அந்த ரெண்டு அதிகாரத்துல மூணு தடவை கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது, கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு வந்த ஆண்டவர் ஓசியா புஸ்தகத்துல கர்த்தருடைய நாள் வருது அப்படின்னு சொல்லல. இந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்லிட்டு வரும்போது யோவேல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாரு? கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. சரி, இந்த கர்த்தருடைய நாள் அப்படிங்கிறது என்ன? கர்த்தருடைய நாள் அப்படிங்கறத நம்ம எதை சொல்றோம்? பொதுவா நிறைய பேர் கர்த்தருடைய நாளுங்கிறத ரகசிய வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசிங்க, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம், ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம்,
ம் அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
அப்ப அந்த கர்த்தருடைய நாள் என்பதை இதை வாசிக்கும் போது இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும் அப்படின்ற உடனே நம்ம எல்லாரும் என்ன டிசைட் பண்றோம்னா, இது வந்து ரகசிய வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுறதை பத்தி அங்க சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம நினைச்சுக்கிறோம். ஆனால் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும் அப்படின்னு ஆண்டவர் ரகசிய வருகையை பத்தி சொல்லல. வாசிங்க, வெளிப்படுத்துற விசேஷம் பதினாறாம் அதிகாரம், வெளிப்படுத்துற விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
இதோ திருடனைப் போல வருகிறேன்,
இதோ திருடனை போல் வருகிறேன்.
தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாத படிக்கு விழித்துக் கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
ம் ம் இது எப்ப நடக்கிற சம்பவம்? வெளிப்படுத்தல் பதினாறு பதினஞ்சு எப்ப நடக்கிற சம்பவம்னா அடுத்த வசனம் வாசிங்க. அப்பொழுது எபிரேய பாஷையில அர்மெகதோன் எனப்பட்ட இடத்தில், இது அர்மெகதான் யுத்தத்துக்கு முன்னாடி இயேசு வருகிறத பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
எபிரேய பாஷையிலே அர்மகெதோன் எனப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான்.
அர்மெகதான் யுத்தத்துல இயேசு வருகிறதுக்கு முன்னாடி நடக்கிற சம்பவம் தான் கர்த்தருடைய நாள் அப்படின்னு இருக்கு. அப்பதான் வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம். ஏன்னா அந்த யுத்தத்தின் முடிவுல பூமி அக்கினிக்கு இரையாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் ஆயிர வருஷ அரசாட்சி நடக்கும். அதாவது நோவா ஜலப்பிரளயத்துக்கு பிறகு இதே பூமியில வந்து பலுகி பெருகின மாதிரி பூமியானது எரிக்கப்பட்டு மீண்டும் இதே பூமியில் இயேசு கிறிஸ்துவின் அரசாட்சி நடக்கும். அப்போ இது எல்லாமே எதை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா பகிரங்க வருகையை பத்தி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. வசனத்தின்படி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப இங்க கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய நாள்னு சொல்லும் பொழுது நாம எல்லாம் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், திருடன் வருகிற விதமாய் வரும்னா ரகசிய வருகையை பத்தி சொல்றோம், ரகசிய வருகையை பத்தி சொல்றோம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அத்தனையும் பகிரங்க வருகை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா கர்த்தருடைய நாள் என்பது வெளிப்படுத்தல் பதினாறு பதினஞ்சுல தான் இருக்கு. பதினாறுல அர்மகெதோன் யுத்தம். வெளி பேதுரு புஸ்தகத்துல அன்னைக்கு தான் வானங்கள் மடமட அகன்று போகும்னு இருக்கு, எரிந்து போகும்னு இருக்கு. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் பகிரங்க வருகை மிக சமீபம் அப்படின்னு அர்த்தம். அந்த நாள் மிக சமீபம், அர்மகெதோன் யுத்தம் மிக சமீபம், அதை ஒட்டி ஒரு நியாய தீர்ப்பு, அதற்கு பிறகு வரக்கூடியதான ஆயிரம் வருஷ அரசாட்சி எல்லாம் சமீபமாய் இருக்கிறது என்று அர்த்தம். சரி, இவ்வளவு நடக்குது, நாம விசுவாசிக்கிறது என்ன, எதிர்பார்த்து காத்திருக்கிறது என்ன, இதெல்லாம் விசுவாசிக்கிறோம். எதுக்கு காத்திருக்கிறோம்னா பகிரங்க வருகைக்கு காத்தில்ல, அதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரக்கூடிய சபை எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு காத்திருக்கிறோம். அதை தான் பைபிள் சொல்லுது. நாம் அதற்காக காத்திருக்கிற ஜனங்கள். நாம பகிரங்க வருகை உபத்திரவ காலத்துக்குள்ள போய் தான் இதுக்கு வரணுமா அப்படின்னா நாம் அதற்கு காத்திருக்கிற ஜனங்கள் அல்ல. அப்ப இவ்வளவும் தெளிவா கொடுக்கப்பட்டிருக்க, எங்கேயாவது இந்த ஓசியாவுல இல்ல அடுத்து இந்த யோவேல்ல இந்த டைம் லைன்ல சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை பத்தியோ இயேசு கிறிஸ்து வந்து சபையை கூட்டிட்டு போறத பத்தியோ இருக்குதா அப்படின்னும் போது ஆச்சரியப்படுற விதம் என்னன்னா, புதிய ஏற்பாட்டுல சொல்லி இருக்கிறத விட மிக தெளிவா வெளிப்படையா ஆண்டவர் இதுக்கு நடுவுல சபை எடுத்துக்கொள்ளப்படுதலை பத்தி சொல்றார். வாசிங்க, யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், யோவேல் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. பதினாறு.
ஜனத்தை கூட்டுங்கள். நல்லா அந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, மிக தெளிவாக இருக்கு.
சபை
ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும்
சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரை சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள்.
பாலுண்ணுகிற குழந்தைகளையும் கூட்டுங்கள், மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக.
மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு விட்டு புறப்படுவார்களாக.
நல்லா கவனிச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடியிலிருந்து தானியேல் புஸ்தகத்திலிருந்து மணவாளன் மணவாட்டிங்கிற கான்செப்டே வராது, எங்கேயுமே வராது. மணவாளன் மணவாட்டிங்கிற கான்செப்ட் புதிய ஏற்பாட்டு சபைக்கும் இயேசுக்கும் உள்ளதான தொடர்பு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நியாயப்பிரமாணத்துக்கும் மணவாட்டி மணவாளனுக்கு சம்பந்தமே இல்லை. மணவாளன் மணவாட்டினாலே அது நியூ டெஸ்ட்மெண்ட். கொரிந்தியருக்கு எழுதும் போது ரெண்டு கொரிந்தியர்ல பவுல் தெளிவா எழுதுறார் பதினோராவது வசனத்துல, உங்களை ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக ஒப்படைக்கும்படி. மணவாளன் மணவாட்டி பத்தி புதிய ஏற்பாட்டுல சொல்லும் போது ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக. மணவாட்டி புதிய ஏற்பாட்டை பத்தி சொல்லும் பொழுது தன் மணவாளனுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட மணவாட்டியை போல. மணவாளன் மணவாட்டி கான்செப்ட் நியூ டெஸ்ட்மெண்ட்டுக்குரியது. ஆனா யோவேல் ஒண்ணுல இருந்து வாசிக்கிட்டே வாங்க, மணவாளன் மணவாட்டிக்கான எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அது வேற ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கும். திடீர்னு நடுவுல பதினாறாவது வசனம் மட்டும் அப்படி இருக்கும், மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. அடுத்து திருப்பி இது மூணு முடிஞ்சு இப்படி வந்துருச்சா, அடுத்த அந்த வசனத்தை வாசித்துருங்க. யோவேல் மூணு பதினாலு வாசிங்க. யோவேல் மூணு பதினாலு
பதினாறு ஜன கர்த்தர் கர்த்தர் பதினாறு கர்த்தர் கர்த்தர் சியோனிலிருந்து நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே
பதினாலு பதினாலு மூணு பதினாலு. நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே ஜனங்கள் திரள் திரளாய் இருக்கிறார்கள்.
ஜனங்கள் திரள் திரளாய் இருக்கிறார்கள். நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே
நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கிலே, இந்த நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கு தான் அர்மகெதோன் யுத்தம் நடக்கக்கூடிய மெகிதோ வேலி, மெகிதோ எனப்பட்ட இடத்தில் கூட்டி சேர்த்தான்.
கர்த்தரின் நாள் சமீபமாய் இருக்கிறது.
வசனம் சொல்லுது, அங்கே கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. இன்னும் இந்த கர்த்தருடைய நாள் என்னவாதான் இருக்குது? சமீபமா தான் இருக்குது. ஆனா அதுக்கு நடுவுலயே மணவாளன் வந்து மணவாட்டியை அழைத்து கொண்டு போகிறார்னு யோவேல் ஒன்னு ரெண்டு பதினாறுல தெளிவா சொல்லியிருக்கு. இதை விட சபை எடுத்துக்கொள்ளப்படுத போகிறது, வருக வரப்போது, சபை போக போகுங்கிறதுக்கு தெளிவான விளக்கமான வசனம் தேவையே இல்லை. ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்லி இருக்கிறார். இப்ப அந்த யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த யுத்தத்தின் முடிவுல தான் இந்த ஒரு பலத்த ஜாதி யூரோப்பியன் யூனியன் எழும்பணும். அதுக்கு நடுவுல கர்த்தருடைய நாள் சமீபம். அதுக்கு நடுவுல மணவாளன் தன் மணவாட்டியை வந்து கூட்டிட்டு போவார்னு வசனம் சொல்லுது. இப்ப நாம அந்த மிக முக்கியமான காலகட்டத்துக்கு வந்துட்டோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்துட்டாங்க. எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது, அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணப்படுகிறது, காற்றை பின்தொடர்கிற காலம் வந்துடுச்சு. இப்போ பெரிய பலத்த ஜாதி எழும்புகிற இடம் வந்துடுச்சு, அதுக்கான யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு நடுவுல தான் மணவாளன் வந்து மணவாட்டியை கூட்டிட்டு போகணும். இப்போ நாம இவ்வளவு அடையாளங்களையும் எதுக்கு பார்த்தோம்னா, இதுக்கு நடுவுல கர்த்தருடைய வருகை, சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் சம்பவிக்க போகுது. நாம ஆயத்தமா இருக்கிறோமாங்கிறதா இதுக்கான ஒரே கேள்வி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம எதுக்கு வந்திருக்கிறோம்? ஓ, அடையாளம்லாம் நடக்குது, ஆமா, எங்க வேதம் நல்ல வேதம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் வெறும் அடையாளத்தை பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. இஸ்ரவேலர்கள் வானத்திலே நட்சத்திரத்தை கண்டாங்கன்னு வானசாஸ்திரிகள் வந்து சொன்னாங்க. ஏரோது வசனத்தை ஆராய்ந்து பார்த்தாரு. வானசாஸ்திரிகள் இயேசுவை பார்க்க போயிட்டாங்க, ஏரோது போல, எருசலேம் நகரத்தார் போல. இன்னைக்கும் அதே மாதிரி தான் சர்ச்சில் ஒரு கூட்டம் இருக்கு, அடையாளத்தை பார்க்குது, விசுவாசிக்குது, வசனத்தை ஆராய்ந்து பார்க்குது. ஆனா இயேசுவை பார்க்க போவோமா? தெரியாது. ஒரு கூட்டம் போகவே இல்லை. அதே மாதிரிதான் இன்னைக்கும். இப்போ நாம எல்லாம் எதற்கு கொரோனாக்கு பிறகு கூட்டப்பட்டிருக்கிறோம்? அந்த பதினாறு சொல்லுது, ஜனத்தை கூட்டுங்கள். திருப்பி வாசிங்க,
ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள்.
ஜனத்தை கூட்டுங்கள். எதுக்காக ஜனம் கூடி இருக்கு?
பரிசு
ஜனத்தை எதுக்கு கூட்டி இருக்கிறோம்? சர்ச்சை எதுக்கு கூடி இருக்கு? சபையை பரிசுத்தப்படுத்துவதற்கு.
பரிசுத்தப்படுத்துங்கள்.
சபை வேற எதற்காகவும் கூடி வருகிற இடம் கிடையாது. ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லையே. இயேசு தெளிவா சொல்லி இருக்கிறாரு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். மனுஷகுமாரன் பரிசுத்தம் உள்ளவர், அவரை பார்க்கிற மணவாட்டியும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ராஜாவை பார்க்க போகிற எஸ்தர் பனிரெண்டு மாசமும் சுத்திகரிக்கப்பட்டாள் என்று வேதம் சொல்லுது. அதே மாதிரி சபை பனிரெண்டு மாசமும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அந்த ராஜாவுக்கு ஏற்ற சபையாய் மாறணும். இந்த டெக்னாலஜி இப்ப நீங்க பாத்தீங்க, டெக்னாலஜி பத்தி இருக்கு, வார் பத்தி இருக்கு, இன்னைக்கு நடக்கக்கூடியதான ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் பத்தி இருக்கு. இவ்வளவும் இந்த காலத்துல நடக்குது. நாம சொல்லக்கூடிய அறிவியல் வளர்ச்சி, சேட்டிலைட், நீங்க சொல்லக்கூடியதான எல்லா காலத்துல தான் இந்த வேத வசனமும் நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு, சேட்டலைட்டை வச்சுக்கிட்டு சிலருக்குலாம் உடனே ஓ இதெல்லாம் பயங்கரமா சயின்ஸ் வளர்ந்த காலங்க, இந்த காலத்துல போய் பைபிளை பேசிக்கிட்டு, இந்த காலத்துல போய் அது நடக்குது இது நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஓ அதெல்லாம் இல்ல, அறிவு பெருக்கம் நோய் பெருக்கம், சரீர நோய் மட்டும் கிடையாது, ஆத்ம நோய். இந்த டெக்னாலஜி எல்லாம் வச்சுக்கிட்டு வசனம் நடக்க நடக்காதுன்னு நினைக்காதீங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இவ்வளவும் வசனத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் வந்திருக்கிறது. ஆண்டவர் சொன்ன வசனத்தை நிறைவேற்றுது. இதுக்கு நடுவுல கர்த்தருடைய வருகையும் சம்பவிக்க போகுது. இந்த சம்பவிக்கிற வருகையில நான் பிரவேசிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, பேசிக்கா அந்த வசனம் சொல்லுது, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். சபை பரிசுத்தத்துக்காக கூடி வருகிற இடம். இன்னைக்கு சபையை மாத்திட்டோம். சபை ஆசீர்வாதத்துக்கு கூடுகிற இடம். சர்ச் வந்து பிளஸிங் சென்டர், சபை ஒரு டெலிவரன்ஸ் சென்டர், சபை ஹீலிங் சென்டர். இன்னைக்கு சபை அப்படிதான் இருக்குது. சர்ச்சஸை எடுத்துக்கிட்டா ஒரு ஹீலிங் சென்டரா இருக்கு, இல்ல டெலிவரன்ஸ் சென்டரா இருக்கு, இல்லைன்னா பிளஸிங் சென்டரா இருக்குது.
இல்லைன்னா ஒர்ஷிப் சென்டரா இருக்கு. இது இது அப்ப சர்ச்சில் இதெல்லாம் கிடையாதான். சர்ச் என்ன தெரியுமா? டிரான்ஸ்பர்மேஷன் சென்டர், சபை மறுரூபமாகிற இடம். இந்த மறுரூபம் ஆகும்போது டெலிவரன்ஸ் தானா நடக்கும், ஹீலிங் தானா நடக்கும், பிளெஸிங் தானா வரும். நீங்க அதெல்லாம் தேடி தனியா பிரசங்கம் பண்ணி போக வேண்டிய அவசியமே இல்ல. உண்மையை பத்தி சபையில பேசுங்க. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அவ்வளவுதான். விசுவாசத்தை பத்தி பேசுங்க. மனுஷகுமாரனை விசுவாசித்தால் விடுதலை தானாய் வரும். பரிசுத்த ஆவியை பத்தி பேசுங்க, பரிசுத்தம் தானாய் வரும். அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? இந்த கடைசி காலத்துல பிசாசு ஒரு நூதனமான உபதேசத்தை சபைக்குள்ள கொண்டு வந்து சபையை உலகத்துக்கு நேரா திருப்பிக்கிட்டு இருக்கிறான். சபையை பிளெஸிங் சென்டரா மாத்திக்கிட்டு இருக்கிறான். அதுதான் உங்களுக்கும் நல்லா தெரியுது. திருப்பியும் சொல்றேன், உங்களை விட இயேசுவை விசுவாசிக்காத உலகத்தான் இன்னும் ஆசீர்வாதமா இருக்கிறான். பெரிய வீடு வச்சிருக்கிறான், கார் வச்சிருக்கிறான், நீங்க நினைக்கிற ஆசீர்வாதத்தை அவன் வச்சிருக்கான். ஆனா அவங்கிட்ட இல்லாத ஒரே ஆசீர்வாதம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்ககிட்டயும் என்கிட்டயும் இருக்கிறார். இதுதான் மெய்யான ஆசீர்வாதம். வீடு உண்மையான ஆசீர்வாதம் இல்ல, அது நீடு, தேவை. வாகனம் உண்மையான ஆசீர்வாதம் அல்ல, அது நீடு, தேவை. எல்லாமே தேவை. ஆனா ஆசீர்வாதம் எது தெரியுமா? மணவாளனோடு கூட மணவாட்டி புறப்பட்டு நித்திய நித்தியமாய் அவரோடு கூட இருக்க போவது. அதுதான் இம்பார்ட்டன்ட். ஒருவேளை நீங்க இங்க வந்தது சம்பாதிக்க வந்திருக்கலாம், கஷ்டத்துல வந்திருக்கலாம், எதிர்காலத்துல நல்லா ஃபியூச்சர் அமைச்சுக்கலாம்னு வந்திருக்கலாம், எதுக்கு வேணா நீங்க வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவர் வனாந்தரத்துல நயங்காட்டி அழைக்கிற தேவன். எதை கொடுத்தா நீங்க வருவீங்கன்னு அவருக்கு தெரியும். இப்படி எல்லாம் காட்டி உங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருந்து பரலோகத்துக்கு கூட்டு போகணும் தான் நினைச்சிருப்பாரு. ஏன்னா அங்க இருந்தா நீங்க வரமாட்டீங்கன்னு அவருக்கு தெரியும். இல்ல அங்க இருந்தா உங்களை போக விட மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். யோசேப்பு கூடவே இருந்தா எகிப்துக்கு பிரதமரா மாறவே முடியாது. அவன் எருசலேம்லயே இருந்தா தானியேல் வந்து இங்க கவர்னரா மாற முடியாது. சில நேரத்துல பிரிச்சு கொண்டு வந்து உங்களை உயர்த்தத்துக்கு கர்த்தர் கொண்டாந்து இருப்பாரு. ஏன்னா அங்க இருந்தா உங்களை ஆக்க விட மாட்டான் அவன். அதுல பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, அங்க நான் எத்தனையோ பேர்ட்ட சாட்சி கேட்டிருக்கிறேன், அங்க இருந்து ரட்சிக்கப்படாதவர்கள் இங்க வந்துதான் ரட்சிக்கப்பட்டிருப்பார்கள். அங்க இயேசுவை அறியாதவர்கள் இங்க வந்து இயேசுவை அறிஞ்சிரு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு சாட்சி சொன்னாங்க, நான் சொல்லிட்டு முடிச்சிடறேன், கரெக்டா சொன்ன நேரத்துக்கு முடிச்சிருவேன், ஃபைவ் மினிட்ஸ் இருக்கு. ஒரு சாட்சி சொன்னாங்க என்னன்னா, இந்த நிலாவுக்கு மூணு பேர் போனாங்கல்ல, நீல் ஆம்ஸ்ட்ராங், யூரி ககாரின் எல்லாம் போனாங்கல்ல, அதுல போயிட்டு வந்த ஒருத்தர் சொன்னாராம், அங்கிருந்து பூமியை பார்த்தாராம், பூமி அந்த இடத்துல தொங்குச்சான். இப்ப நிலாவை நம்ம பாக்குற மாதிரி பூமி இருக்கு. பார்த்த உடனே அவருக்கு ஒண்ணு தோணுச்சான், இந்த தொங்குற பூமியில தானே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இத்தனை வருஷம், அந்த இடத்துல தொங்குதே. அவர் அங்கதான் ரட்சிக்கப்பட்டாரு. அந்த இடத்துலதான் அவருக்கு ஆண்டவரை பத்தின அறிவு வந்துச்சு. அவர் கீழே வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, அதாவது பூமிக்கு வந்துட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சொன்னாரு, ஆண்டவர் என்னை ரட்சிப்பதற்காகவே அங்க கூட்டிட்டு போனாரு. அவர் ரட்சிப்பு எவ்வளவு காஸ்ட்லி பாருங்க.
நம்ம ஒரு சிலர்லாம் ஒரு ட்ராக்லயே ரட்சிக்கப்பட்டுருவோம். பத்து பைசா ட்ராக்ஸ்லயே என்ன செஞ்சிருவோம், ரட்சிக்கப்பட்டுருவோம். ஒரு சிலர் அது கூட இல்ல, யாராவது சொன்ன சுவிசேஷம் சொன்ன உடனே ரட்சிக்கப்பட்டுருவாங்க. சிலர்லாம் காத்துல கேட்கறதுலயே ரட்சிக்கப்பட்டுருவாங்க. இவர் அங்க கூட்டிட்டு போனாதான் அவர் ரட்சிக்கப்படுவாரு. இங்க இருக்கிற வரைக்கும் அவர் ரட்சிக்கப்பட மாட்டார்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவருக்கு அது எவ்வளவு பேரை எவ்வளவு செலவு பண்றோம்னு முக்கியம் இல்ல, அந்த ஆத்மா அதை விட அவருக்கு முக்கியம். நீங்க அந்த மாதிரி தான், அதான் சொல்ல வந்தேன். உங்களை அங்க இருந்தா ரட்சிக்க முடியாதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். பல நேரத்துல சொந்தக்காரர் நம்மளை ரட்சிக்கப்படவே விட மாட்டான். என்ன நம்ம சாதி சனத்தை விட்டு போற, நீ நம்ம பழக்க வழக்கத்தை விட்டு போற, இப்படியே தனியா பிரிச்சு கொண்டாந்து வனாந்தரத்துல உட்கார வச்சா தான் தேவனை பற்றின அறிவு நமக்கு வரும்னு ஆண்டவருக்கு தெரியும். உங்களை கர்த்தர் இங்க கூட்டிட்டு வந்ததற்கும் ஒரு முகாந்திரம் உண்டு. உங்களை இங்க இருந்து ஆசீர்வதிச்சு உங்களை ஊர்ல நாகர்கோயிலையோ திருநெல்வேலியிலோ சென்னையிலயோ வேலூர்லயோ வீடு வாங்க கூட்டிட்டு வரல. அதுக்கு கர்த்தர் நினைச்சிருந்தா அங்க வச்சு அதை கொடுத்துருப்பாரு. அவருக்கு அதுதான் கொடுக்கணும்னா அதை வச்சு அங்க கொடுக்கறது ரொம்ப ஈஸி அவருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க வீடே வாங்கலையா? எல்லாருமே ஓமான்ல வந்து வாங்கிட்டு இருக்காங்களா? உங்களை விட பெரிய வீடுலாம் கட்டியிருக்காங்களா? அங்க அங்க இருக்கவங்களே கட்டுறாங்கல்ல. தேவன் நினைச்சிருந்தா உங்களுக்கு அங்க வச்சு ஆசீர்வதிச்சிருப்பாரு. ஆனா அங்க வச்சு உங்களுக்கு வீடு கொடுக்க அவரால் முடியும். ஆனா உங்க ஆத்மாவை ரட்சிக்கிறதுக்கு நீங்க இங்க வந்தா தான் முடியும். அநேகரை கர்த்தர் அப்படித்தான் கூட்டு வந்திருக்கிறாரு. இப்ப புரிஞ்சுக்கோங்க, நான் இங்கே வந்து பணக்காரனாக வரவில்லை. குடும்பத்தை காப்பாற்றி தங்கச்சி எல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு அதெல்லாம் செய்வார் தனியா. சிலர்லாம் பொறுப்பை தலை மேல வச்சுக்கிட்டு அவங்க தான் இந்தியாவே காப்பாத்துற மாதிரி ஃபீல்ல இருப்பாங்க. சார் நீங்க அதுக்காக இங்க வரல, உங்க ஆத்மா பாதாளத்துக்கு போயிரும், அதை தப்பு வைக்கிறதுக்காக கர்த்தர் உங்களை கூட்டு வந்திருக்கிறார். அதை இங்கே வச்சு கர்த்தர் செய்வார். வெகு சீக்கிரத்தில் மனுஷகுமாரன் வரப்போகிறார். மணவாட்டி ஆயத்தப்பட்டு அவரோடு கூட போக வேண்டியது அவசியம். அல்லேலூயா. இனி காலம் செல்லாது. வாசப்படியில் நிற்கிற ஆண்டவர் எந்த நேரமும் உள்ளே வருவார். ஒரே நிமிஷம், ஒரு இமை பொழுது கதவு மூடப்படும், அழைச்சிட்டு போயிட்டே இருப்பார்.